வணக்கம். சென்னை பள்ளிக்கரணையில் பாஜக சார்பில் முதன்முறையாக முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் இயங்கும் இலவச தனியார் மருத்துவமனையின் திறப்பு விழா நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பள்ளிக்கரணை மூவேந்தர் தெருவில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செட்டிநாடு மருத்துவமனை வெண்துரிகை அறக்கட்டளை இணைந்து முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் நடைபெறும் இலவச தனியார் மருத்துவமனை மையத்தின் திறப்பு விழா பாஜக சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் லதா அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாஜக கட்சியின் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜி கே குமார் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி மருத்துவ மையத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை செயல்படும் மருத்துவ மையத்தில் சுற்றியுள்ள பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள் நேரடியாக வந்து மருத்துவம் பார்த்துக் கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சை தேவைப்படும் பொழுது வாரத்திற்கு ஒரு முறை மருத்துவமனையின் சார்பில் வாகனம் வைத்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்று ஒரு சில நோய் வகைகளை தவிர்த்து மற்ற அனைத்தும் இலவசமாக பார்க்கப்படும் என மருத்துவமனையின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த மையத்தை போன்று இன்னும் பதினைந்து மையங்களை திறக்கப் போவதாகவும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பாஜக மாவட்ட தலைவர் சாய் சத்யன், மாநில அலுவலக செயலாளர் சந்திரன், மாவட்ட பொதுச் செயலாளர் சிவபாஸ்கர், மாவட்ட துணைத் தலைவர் பிருந்தாதேவி, மாவட்ட கூட்டுறவு பிரிவு தலைவர் சிவகுமார், பள்ளிக்கரணை மண்டல தலைவர் செந்தில்குமார் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் வினோத்குமார், ராமலிங்கம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அப்படி பார்த்தா பயமா மாதிரி இருக்குது. இப்படி பார்த்தா.
பண்றோம்.
நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க.
நான் சொல்றேன்.
பேசுங்க.
வாங்க வாங்க.